அனைவருக்கும் வணக்கம். இப்போ Ilayasakthi_Jothidam channel வழியாக நம்ம பார்க்க இருக்கிறது அஸ்தங்க பலத்தை குறைக்கும் வர்க்கோத்தம யோகம், அதே மாதிரி அஸ்தங்க பலத்தை குறைக்கும் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த அஸ்தங்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஜாதகத்தில் சிக்கலாக இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஜாதகத்தில் காமிச்சிருக்கோம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்குது. இந்த சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போ அவர் அஸ்தங்கம் ஆயிடுறாரு சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஒம்பது டிகிரிக்குள்ளே சூரியனுக்கு வந்தார்னா அஸ்தங்கம் ஆயிடுவார். அஸ்தங்கம் ஆயிட்டார்னா அவருடைய செயல்பாடுகள் இருக்காது, எதிர்பார்த்த செயல்பாடுகள் இருக்காது. அப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு மறைவு ஸ்தானம் மாதிரி தான், அவருடைய பார்வைகள் மங்கி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவருடைய செயல்பாடுகள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். சூரியனோட எந்த கிரகம் சேர்ந்தாலும், எடுத்துக்காட்டுக்கு செவ்வாய் சேர்ந்தாலும், புதன் சேர்ந்தாலும், குரு சேர்ந்தாலும், சுக்கிரன் சேர்ந்தாலும், இல்லை சனீஸ்வரன் சேர்ந்தாலும் அது அஸ்தங்கம், மறைவு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த கிரகத்துக்கு முழுசாக பலமே இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ அவங்க செயல்பட போகிறதில்ல. இப்போ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து இந்த மாதிரி சூரியனோட சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் வந்து மறைஞ்சு போயிட்டான்னு அர்த்தம். அப்போ திருமணமாகறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. திருமணத்திற்கு பெண் அமையும், ஆனால் நடக்காமல் போயிடும். இது வந்து நேரடியாகவே நிதர்சனமாக பார்க்கலாம். சூரியனோட சேர்ந்துட்டோம்னா சுக்கிரன் அந்த வேலையை செய்ய மாட்டார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு காரகத்துவ வேலையை மட்டும் செய்வார், ஆதிபத்திய வேலையை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சுக்கிரனுக்கு விதிக்கப்பட்ட பணிகளை அவர் செய்ய மாட்டார். அப்போ ஆண் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அப்போ அந்த அஸ்தங்க பலத்தை குறைக்கணும்னா அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்தோன்னா, இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்குன்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கு அந்த வாய்ப்பு, அதாவது அந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம் பலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கும்பலக்கணம் காமிச்சிருக்கோம். மீனத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் இணைஞ்சிருக்காங்க. அப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனம், குருவோட வீடு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் இந்த இடத்துல, இப்போ அடுத்த வீடு பார்த்திங்கன்னா மேஷம், அடுத்தது ரிஷபம். ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடு. சுக்கிரனோட வீட்டில் இப்போ குரு இருக்காருன்னு வச்சுப்போம்.
இதுதான் பரிவர்த்தனை நிலையை குறிக்குது. பரிவர்த்தனை நிலைன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுக்கிரன் வந்து மீனத்தில் இருக்கார். மீனம் வந்து குருவோட வீடு. குரு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடான ரிஷபத்தில் இருக்கார். அப்போ இது வந்து பரிவர்த்தனையை குறிக்குது. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை நிலையை பெறுகிறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த சுக்கிரனுக்கான பலம் கிடைக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடக்கும்போது சுக்கிரனுக்கான பலம் கிடைக்கும். அதனால் சுக்கிரனுடைய பலத்தை நம்ம எப்போ பார்ப்போம்? தசையில் தான் பார்ப்போம், தசாபுக்தியில் தான் பார்ப்போம். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அதோடைய பலத்தையும் பலவீனத்தையும் எப்போ பார்க்குறோம்னா தசாபுக்தியில் தான் பார்க்குறோம். அப்போ இப்போ சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை நிலையில் இருக்கிறதுனால அப்போ சுக்கிரன் வந்து பலம் பெறுறாரு. அதனால் தன்னுடைய தசாபுக்தியில் நன்மையை செய்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அஸ்தங்கமான பொழுதும், அதான் முக்கியமான விஷயம், அஸ்தங்கம் ஆயிட்டார் அப்படிங்கிறதுனால பலம் குறைவாக இல்லை, பலம் இருக்குது. என்ன காரணம்னா பரிவர்த்தனை நிலை இருக்குது. பரிவர்த்தனை நிலையில் வந்து நன்மையை தரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். அஸ்தங்கத்துக்கான பவர் குறைஞ்சிரும், அஸ்தங்கத்துடைய பலம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இப்போ இந்த அஸ்தங்க பலத்தை குறைக்கக்கூடிய வர்க்கோத்தம ப கட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனோடு சேர்ந்து சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி அம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் அதே இடத்துல உட்காந்துருக்காரு, அதாவது மீனத்திலேயே உட்காந்துருக்காரு. இங்கேயே ராசி கட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதே மீன ராசியில் தான் உட்காந்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு இதன் வாயிலாக வர்க்கோத்தம பலம் கிடைக்கும். சூரியன் சுக்கிரனும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க. சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து மீன ராசியில் உட்காந்துருக்காங்க ராசி கட்டத்தில். சுக்கிரன் மட்டும் அம்ச கட்டத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ராசி கட்டத்துலேயும் மீன ராசிலேயும் இருக்கிறதுனால அம்ச கட்டத்துலேயும் மீன ராசிலேயும் இருக்கிறதுனால வர்க்கோத்தம பலம் கிடைக்கிறது. இது வர்க்கோத்தம பலத்தை அடையாளம் காட்டுகிறது. இப்போ வர்க்கோத்தம பலம் கிடைக்கிற ஒரே காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோடு சேர்ந்த அஸ்தங்க பலம் குறைகிறது. அப்போ சுக்கிரனுக்கான அஸ்தங்க பலம் குறைகிறது. அஸ்தங்கம்னா மறைவாயிடும் அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் மறையாது. அப்போ மறையாது அப்படின்னு சொன்னால் தன்னுடைய தசாபுக்தி காலங்களில் ஓரளவுக்கு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே நற்பலன்களை வழங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எப்போதுமே மறைவு அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரி அஸ்தங்கம் ஆனாலே அந்த கிரகத்தோட வேலையை சூரியன் செய்யும்னு சொல்லுவாங்க. இதுவும் உண்டு சொல்லுவாங்க. அப்போ சூரிய தசையில் சூரிய தசையில் சூரிய புக்தியில் இப்போ சுக்கிரனோட வேலையை வந்து சூரியன் செய்வார்.
எந்த கிரகத்தை சூரியன் அஸ்தங்கம் செய்கிறாரோ அந்த கிரகத்தோட வேலையை சூரியன் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆனாலும் அதில் வந்து பெரிய அளவில் நடக்கிறது இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த கிரகத்தோட வேலையை தான் கெடுக்கிறாரே தவிர அந்த வேலையை வாங்கி பெரிய அளவுல அவர் செய்யறது இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்கார். எப்படின்னா மீனத்தில் சுக்கிரன் இருந்தால் உச்சம். இந்த உச்சத்தினால வரக்கூடிய பலம் அதிகமாகுமே, அந்த இடத்துல அஸ்தங்கம் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இல்லை, அதில் என்ன ஆகுதுன்னா அஸ்தங்கம் ஆயிட்டுச்சுன்னா அந்த பலமும் இல்லாமல் தான் போகுது. அப்போ சுக்கிரனுடைய பலம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து நிதர்சனமாக பார்க்கப்பட்ட உண்மைகள். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்தா அஸ்தங்கம் ஆயிடுது. அப்போ உச்சத்திலேயே இருந்தாலுமே அந்த சுக்கிரனுக்கான பலம் இல்லாமல் தான் போகுது அப்படிங்கிறதா இதோடைய தகவல். யாரெல்லாம் சேர்ந்தால் அஸ்தங்கமாகும்? செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்களுக்கெல்லாம் அஸ்தங்கம் உண்டு. யாருக்கெல்லாம் அஸ்தங்கம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ராகுக்கு எதுக்கு அஸ்தங்கம் இல்லை? என்ன காரணம்னா அதை கிரகணம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சந்திரனுக்கு அஸ்தங்கம்னு சொல்ல மாட்டாங்க. சந்திரனும் சூரியனும் சேர்ந்தா அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அஸ்தங்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்களுக்கெல்லாம் அஸ்தங்கம் உண்டு. அப்போ அஸ்தங்கம் ஆகும்போது அவங்களோட பலத்தை இழக்கிறாங்க, அவங்களோட வேலையை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட சுக்க சூரியன் சேர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோஷமாயிடுது. அப்போ சனியும் சூரியனும் தன்னுடைய தசாபுக்தி காலங்களில் தோஷமான பலன்களையே தருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பெரும்பாலும் இந்த குரு சூரியனோட சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்குது. குருவும் சூரியனும் சேர்ந்தா கண்டிப்பாக நல்ல பலனையே தரும். குரு ப குரு தசையிலையும் சரி, சூரிய தசையிலையும் சரி நற்பலன்களையே ஜாதகர் பெறுவர் அப்படின்னு சொல்லலாம். அங்க பலத்தை குறைக்கக்கூடிய வர்க்கோத்தம நிலையும் அதே சமயத்தில் பரிவர்த்தனை நிலையும் இந்த பதிவின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற தொடர்ச்சியான பதிவுகளை நாங்கள் வழங்குகிறோம். பார்த்து தகவலை தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.